எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். நாயகமே, உங்களிடத்திலே வந்து மக்கள் கேட்கிறாங்க, மது அருந்துவதை பற்றியும் சூதாடுவதை பற்றியும் உங்களிடத்திலே கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், குல் ஃபீஹிமா இதுமுன் கபீர். பெரிய விஷயத்தை பாருங்க. குல் ஃபீஹிமா இதுமுன் கபீர், அந்த ரெண்டிலேயும் பெரும் பாவம் இருக்கிறது, பெரும் அழிவு இருக்கிறது, நாசம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அடுத்து ஒன்னு சொல்றான் பாருங்க, ஓ மனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு நல்லதும் இருக்கிறது. நல்லது என்ன இருக்கு? இப்ப நல்லது இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். என்ன இருக்கு? இந்த முப்பதாயிரம் கோடி இது காசு வருது இல்ல, இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. மனாஃபிஉ லின்னாஸ் என்று அல்லாஹ் சொன்னது அறிஞர்கள் எழுதுகிறார்கள், முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். அதன் மூலமாக பணம் கிடைக்கிறது, பலம் போகிறது, சக்தி இழக்கிறது, ஆனால் பணம் கிடைக்கிறது. இதுதான்.